பழங்காலத்தில் கப்பல்களை பாய்மரங்களை கொண்டுதான் இந்தியர்கள் கட்டினார்கள். பல நூற்றாண்டுகள் பழமையான கப்பல் கட்டுமான கலையை மத்திய பாதுகாப்புத்துறை மீண்டும் புதுப்பித்துள்ளது. பண்டைய பரந்த பாரதத்தில் கலிங்க தேசத்தில் 1ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ரிஷிதான் கௌண்டின்யா. முதன் முதலாக பாரதத்திலிருந்து கடல் தாண்டி இன்று வியட்நாம் என்றழைக்கப்படும் அன்றைய கம்போடியாவுக்கு வங்கக்கடல் தாண்டி பயணம் செய்தவர் என்ற பெருமைக்குரியவர் இந்த கௌண்டின்யா. அந்நாட்டின் இளவரசியை மணந்து ஃபுனான் என்ற பெயரில் உலகத்திலேயே முதல் இந்து ராஜ்யத்தை நிறுவிய பெருமையும் கௌண்டின்யாவுக்கு உண்டு. அஜந்தா குகை ஓவியங்களில் ஒன்றில் சித்தரிக்கப்பட்டுள்ள கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கப்பலின் மறு உருவாக்கமான இந்த கௌண்டின்யா கப்பலின் சிறப்பு என்னவென்றால், இதில் கொஞ்சமும் ஸ்டீல் கிடையாது. கப்பல் கட்டுமானத்தில் எங்கும் ஆணி அறையப்படவில்லை. வெல்டிங் ஒர்க் எதுவும் கிடையாது. முழுவதும் இந்தியர்களுக்கே உரித்தான 2000 ஆண்டு பாரம்பரிய கப்பல் கட்டும் தொழில்நுட்பங்களுடன் மீண்டும் இந்த கப்பல் உருவாக்கப்பட்டுள்ளது. உண்மையை சொல்வதென்றால் ஒரு கப்பல் தைக்கப்பட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட INSV Tharini போன்ற பயிற்சி மற்றும் கடல் பயணங்களுக்கு பயன்படுத்தப்படும் இந்திய கடற்படையின் பாய்மர படகுகள் குழுமத்தின் ஒரு பகுதியாக இந்த கௌண்டின்யா கப்பல் கட்டப்பட்டுள்ளது. இந்த கப்பல் தலைமை கப்பல் கட்டும் வல்லுநர் பாபு சங்கரன் தலைமையில் கேரளாவை சேர்ந்த பாரம்பரிய கைவினைஞர்கள் குழுவால் கட்டப்பட்டுள்ளது. நவீன கப்பல்களைப் போலல்லாமல் INSV கவுண்டின்யாவில் திசை திருப்பி இல்லை. நீண்ட துடுப்புகளை பயன்படுத்தி இயக்கப்படும் இக்கப்பல் சதுர வடிவ பருத்தி பாய்மரங்களை கொண்டு முன்னோக்கி செல்கிறது. வழி செலுத்தலுக்கு காற்று, கடல் நீரோட்டங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் போன்ற இயற்கை கூறுகளை சார்ந்து இந்த கப்பல் இயக்கப்படுகிறது. தென்கிழக்கு ஆசியாவின் வரலாற்றை வடிவமைத்து கடல் கடந்து காலடி எடுத்து வைத்து முதல் இந்து ராஜ்யத்தை அமைத்த கௌண்டின்யா ரிஷியின் பெயராலே புதிய கப்பல் மீண்டும் கடல் பயணத்தை தொடங்கியுள்ளது. INSV Kaundinya கப்பல் குஜராத் மாநிலம் போர்பந்தரிலிருந்து ஓமன் நாட்டின் மஸ்கட் நகருக்கு தனது கடல் முதல் பயணத்தை கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி தொடங்கியுள்ளது. இந்தியாவின் வளமான கடல்சார் மரபுகளை எடுத்துக்காட்டும் INSV கவுண்டின்யாவின் முதல் பயணம் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், தனித்துவமிக்க கப்பலை மீண்டும் உயிர்ப்பித்த வடிவமைப்பாளர்கள், கைவினைஞர்கள், கப்பல் கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் இந்திய கடற்படையினர் ஆகியோரின் அர்ப்பணிப்பு மிக்க முயற்சிகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் கூறியுள்ள பிரதமர் மோடி, வளைகுடா மற்றும் அதற்கு அப்பால் உள்ள பகுதிகளில் நாட்டின் வரலாற்று தொடர்புகளை மீண்டும் நிலைநிறுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கடலில் புத்தாண்டை கொண்டாடிய INSV Kaundinya உலகில் இரும்பு படகுகள் மற்றும் கடல் பயணத்துக்கான எந்த வழிகாட்டுதல் முறைகளும் கண்டுபிடிக்கப்படுவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே இந்திய மாலுமிகளால் பயன்படுத்தப்பட்ட பாதைகளில் பயணித்தபடியே புத்தாண்டு வாழ்த்துக்களையும் புகைப்படங்களையும் பிரதமர் மோடிக்கு அனுப்பியுள்ளது.
INSV கவுண்டின்யாவின் கடல் பயணம் ஒரு காலத்தில் இந்தியாவை மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவுடன் இணைத்த கடல் வழி பாதைகளை மீண்டும் புதுப்பிக்கும் ஒரு முயற்சி என்று இந்திய கடற்படை தெரிவித்துள்ளது. உண்மையில் INSV கவுண்டின்யாவின் புது பயணம் பண்டைய பாரதத்தில் கடல்சார் பரப்பை வென்று சென்ற இடங்களிலெல்லாம் சிறப்பாக குடியேறி ஆட்சி செய்த முன்னோருக்கு செய்யும் பொருத்தமான அஞ்சலியாகும். கடல்களை கடப்பது, சில சமயங்களில் போரிடுவது மற்றும் வெளிப்படையாகவே மக்களின் இதயங்களை வெல்வது என்பதுதான் பரந்த உலகத்துடனான இந்தியாவின் உறவு என்பதே கவுண்டின்யாவின் வாழ்க்கை செய்தியாகும்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.